நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களும் கடைபிடிக்கும்படி கற்பியுங்கள். இதோ உலக முடிவு வரை எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்று கூறினார். மத்தேயு இருபத்தி எட்டு இருபதாவது வசனம். இன்றைக்கு பேப்டிஸ்ட் மிஷன் பிறந்த நாளா இருக்குதுங்க. இந்த பேப்டிஸ்ட் மிஷனை யார் தோற்றுவித்தார் அப்படின்னா வில்லியம் கேரி. அதாவது அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு வில்லியம் கேரி அவர்கள் இந்த Baptist mission B M S Baptist missionary சங்கம் சொசைட்டி என்பதை இவர் ஆரம்பித்தார். இவர் பாத்தீங்கன்னா அதாவது கல்கத்தா பகுதியிலே வந்து இறங்கினார். இவர் ரொம்ப அதிகமாக ஆரம்ப காலங்களிலே தன்னுடைய நண்பர்கள் தெரிந்த வட்டத்திலே கொஞ்சம் பணத்தை எல்லாம் சேகரித்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய இல்லங்களிலே ஒரு சின்ன ஒரு ஐக்கியமாக கூடி இந்த அருமையான திருப்பணிகளை எல்லாம் இவர் செய்ய ஆரம்பிச்சாருங்க. அதன் பிறகு வேகமா இதற்கு செயல்படுத்துவதற்கு வேகமாக முப்பத்தி நான்கு இந்திய மொழிகளை கற்றுக்கொண்டார். இந்த முப்பத்தி நான்கு இந்திய மொழிகளை கற்றுக்கொண்டதினாலே ஆண்டவருடைய வார்த்தைகளை மக்களுக்கு எளிதாக இவர் போதிப்பதற்கு இவருக்கு ரொம்ப உதவியாக இது இருந்துச்சுங்க. அடுத்து இவர் பத்தி இந்த வில்லியம்ஸ் வேர்டோடவும் ஜோஷுவா மார்ஷ்மேனோடவும் இவர் வந்து ரொம்ப அதிகமான அவருடைய நண்பர்களும் இவருக்கு உதவியாக இருந்திருக்கிறார்கள் இந்த திருப்பணிக்கு தாங்குவதற்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு நம்முடைய இந்திய வரலாறு வந்து ஒரு சில விஷயத்தை மாற்றி சொல்லும். அதாவது இந்த சதி உடன்கட்டை இது வந்து யார் எடுத்தாரா நம்ம குழந்தைங்க உடனே என்ன சொல்லுவாங்கன்னா ராஜா ராம்மோகன் ராய்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. இந்த வில்லியம் கேரி என்று செய்கிறார் என்றால் இவர்தான் அந்த சதி உடன்கட்டையை மாற்றினவர். அதை அந்த சட்டத்தை எடுத்தவர் அவர்தான். அன்றைக்கு ஆலயத்துக்கு செல்லாமல் மிக வேகமாக இவர் என்ன செய்கிறார்னா அந்த சட்டத்தை பெங்காலி மொழியில மொழிபெயர்க்கிறார். ஏன்னா இவருக்கு அந்த இந்திய மொழிகள் முப்பத்தி நான்கு கற்றிருக்கிறார் இல்லையா, வேகமாக மொழிபெயர்க்கிறார். ஏனென்றால் ஒரு நிமிடம் தாமதித்தால் கூட எத்தனையோ பெண்கள் அந்த உடன்கட்டை ஏறுவார்கள் என்று சொல்லி இதை இந்த இந்த உயிர் கொலைகளை இது தடுக்க வேண்டும் என்று அவர் நினைத்து அவர் என்ன செய்கிறார், மிக வேகமாக ஆலய ஆராதனை கூட அவர் தாமதமாக சென்று அந்த அதற்குள்ளாக இந்த மொழிபெயர்க்கிற நிகழ்ச்சியிலிருந்து இவர் பெங்காலிலே முதல் முதலிலே அந்த சட்டத்தை மாற்றுகின்றார். ஆகவே இவர்தான் அந்த முதல் முதலிலே இந்த சதி உடன்கட்டையை முறியடித்தவர், அந்த சட்டத்தை இல்லாமல் செய்தவர் இவர்தான். உடன்கட்டை ஏறக்கூடாது என்று சொன்னவர். ஆனால் இந்திய வரலாறு பின்னாளில் அதை மாற்றி விட்டது. இந்த வில்லியம் கேரி அவருடைய நினைவிலே இன்னைக்கு கல்கத்தாவிலே சிராம்பூரிலே ஒரு பெரிய பல்கலைக்கழகமும் இன்றைக்கு இருக்கிறதை நாம் கண்கூடாய் பார்க்கிறோம். ஆகவே வில்லியம் கேரி அவர்கள் இந்த இந்தியாவிலே வந்து எண்ணற்ற பணிகளை அவர் செய்திருக்கின்றார். நிறைய அந்த நிறைய புத்தகங்களை அவர் அச்சிட்டு மக்களுக்கு கொடுத்திருக்கின்றார். நற்செய்தி பணிகளை செய்திருக்கிறார். குறிப்பாக இந்த பேப்டிஸ்ட் மிஷினரி ஒர்க் சங்க சங்கத்தை மூலமாக இந்த திருப்பணிகளை அதிகமாக மிஷனரிகளை ஊழியங்களை அதிகமாக தாங்கி இருக்கின்றார். ஆகவே நாமும் இது போன்ற நற்செய்தி பணிகளை தாங்கவும் இந்த நற்செய்தி பணிகளுக்காக ஜெபிக்கவும் ஊக்கம் கொடுக்கவும் நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த சிந்தனைகளோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். என் அன்பின் ஆண்டவரே, வில்லியம் கேரி அவருடைய வாழ்வுக்காய் நன்றியோடுமே துதிக்கிறோம். நாங்களும் இந்த மிஷன் ஒர்க்கை ஆண்டவரே தாங்குவதற்கு எங்களுக்கு பலனை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.